மற்ற நாடுகளுடன் ஒருங்கிணைந்து செயல்படாமல் எந்த நாடும் பாதுகாப்பாக இருக்க முடியாது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் நேற்று நடைபெற்ற காமன்வெல்த் சட்டக்கல்வி சங்க காமன்வெல்த் தலைமை வழக்கறிஞர் மற்றும் தலைமை சட்ட ஆலோசகர்கள் மாநாட்டின் நிறைவு விழாவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தலைமை வகித்தார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நிறைவு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றினார். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த், மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை இணையமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால், இந்திய attorney general doctor R Venkataramani, இந்திய சாலிசிட்டர் ஜெனரல் திரு துஷார் மேத்ரா, காமன்வெல்த் சட்டக்கல்வி சங்கத்தின் தலைவர் டாக்டர் எஸ் சிவகுமார் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய திரு அமித்ஷா, வர்த்தகத்திற்கோ அல்லது குற்றங்களுக்கோ புவியியல் எல்லைகள் முக்கியம் அல்ல என்று அவர் கூறினார். வர்த்தகம் மற்றும் குற்றம் இரண்டுமே எல்லையற்றதாகி வருகின்றன என்றும் அவர் தெரிவித்தார். இதுபோன்ற நேரங்களில் வர்த்தக தகராறுகள் மற்றும் குற்றங்களை எல்லையற்ற முறையில் கையாள நாம் சில புதிய அமைப்பையும் பாரம்பரியத்தையும் தொடங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். சாதாரண மனிதனின் வாழ்க்கையில் நீதி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அவர் தெரிவித்தார். திரௌபதி முர்மு இந்தியாவின் தொலைதூர மற்றும் மிகவும் பின்தங்கிய பகுதியிலிருந்து வந்தவர் என்றும் அவர் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக பதவி வகிப்பது இந்தியாவில் ஜனநாயகத்தின் வேர்கள் மற்றும் அரசியலமைப்பின் உணர்வு ஆழமாக உள்ளதை காட்டுகிறது என்று கூறினார். உள்ளூர் தகராறுகள் முதல் எல்லை தாண்டிய தகராறுகள் வரை அனைத்தும் அதிகரித்து வருகிறது என்று தெரிவித்தார். சிறிய திருட்டு முதல் வங்கி அமைப்பு மற்றும் தரவுகளை ஹேக் செய்வது வரை முழு செயல்முறையையும் ஆழமாகி வருகிறது என கூறினார். எனவே அவற்றை கட்டுப்படுத்த சட்ட அமலாக்க முகமைகள் பலப்படுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். அனைத்து நாடுகளின் சட்டங்களும் ஒருங்கிணைந்து செயலாற்றும் போது எல்லை தாண்டிய குற்றங்களுக்கு விரைந்து நீதி வழங்கல் சாத்தியமாகும் என்றும் அவர் கூறினார். மற்ற நாடுகளின் சட்டங்களுடன் ஒருங்கிணைந்து செயல்படாமல் எந்த நாடும் பாதுகாப்பாக இருக்க முடியாது என்றும் அவர் கூறினார். இன்றைய தொழில்நுட்ப சகாப்தத்தில் நீதி வழங்குவதை உறுதி செய்வதற்கான ஒத்துழைப்பு மற்றும் ஒருங்கிணைப்பு ஆகியவை முக்கிய மந்திரமாக இருக்க வேண்டும் என்றும் கூறினார். மாற்றி வரும் இணையற்ற சூழ்நிலையில் நீதித்துறையும் மாற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். எல்லை தாண்டிய வழக்குகளை கருத்தில் கொண்டு நீதிக்கான முழு செயல்முறையிலும் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு பின்பற்றப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சட்டங்களை கொண்டு இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் நீதியை வழங்க முடியாது என்றும் அவர் கூறினார். மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் முழுமையாக அமல்படுத்தப்பட்டவுடன் இந்தியாவின் குற்றவியல் நீதி அமைப்பு உலகின் மிக மேம்பட்ட குற்றவியல் நீதி அமைப்பாக மாறும் என்றும் அவர் தெரிவித்தார்.